தர்மயுத்தம் நடத்துவதற்கான வாய்ப்பை யார் வழங்கியது? இன்றைக்கி ஓபிஎஸ் நீங்கள் அரவணைக்கிறீங்க. அன்னைக்கு உங்களுடைய கைப்பாவியாக இருந்த ஓபிஎஸ் எதுக்காக போய் தர்மயுத்தம் பண்ணார்? எதுக்காக வெளியே அனுப்பிச்சிங்க அவரை? ஏதாவது அர்த்தம் இருக்கா? சட்டமன்றத்தில் மு க ஸ்டாலினை பார்த்து ஓபிஎஸ் சிரித்தார் அப்படின்னு சசிகலா வந்து போயஸ்கான் வாசலில் பேசுவார். திமுகவுடன் கள்ள உறவு வைத்திருந்தார், இரண்டு பேரும் சிரித்து கொண்டார்கள், கண்ணால் பேசிக் கொள்கிறார்கள். இப்படியெல்லாம் திமுக எதிராக நீங்கள் வந்து வரிந்து கட்டி நின்ற ஒரு இயக்கமாக காட்டிக் கொண்டீர்கள். அங்கே வந்து ஓபிஎஸ் வந்து ஒரு தொடர்பு வைத்திருந்தார்னு. சரி, உதயநிதி ஸ்டாலின் சொல்கிறார், நீங்கள் வந்து சப்போர்ட்டுக்கு எடுத்துக்கிறீங்களே, அது எப்படி நியாயம்? அப்போது நான் ஒன்று சொல்கிறேன், ஒருவேளை அது எப்படி கட்சி வந்து இவரோட இருக்க போகுதுன்னு தெரில. யார் டிடி தினகரனோட அவருடைய கட்சி எப்படி இருக்கும், அவர் எப்படி பயணிக்க போகிறாருன்னு தெரில. ரெண்டு விஷயம் நான் கேள்விப்பட்டேன். சில நாட்களுக்கு முன்பு திமுகவுடன் கூட்டணி வைக்க கூட தயார்னு சொல்லி தன்னுடைய ஆதரவாளர்களும் பேசியிருக்கிறார். அப்போ அவங்க ஆதரவாளர்கள் சொன்ன வார்த்தை, சார் நாங்கள்லாம் போய் திமுகவில் சேர்ந்துக்கலாம், தப்பே கிடையாது. உங்ககிட்ட இருந்த தங்கத்தமிழ்ச்செல்வன் திமுகவில் போய் சேர்ந்து எம்பி ஆகிட்டார். உங்ககிட்ட இருந்த செந்தில் பாலாஜி அங்கே போய் அமைச்சரானார், இப்போ அமைச்சராக கூட இல்லை, பரவாயில்லனா கட்சியில் வலிமையாக இருக்கிறார். அந்த மாதிரி நாங்கள்லாம் போனால் எங்களுக்கு எதிர்காலம் இருக்கலாம். ஆனால் நீங்களே போய் திமுகவில் கூட்டணி வைத்தால், அப்போது இத்தனை நாள் தீய சக்தி திமுக அப்படின்னு விமர்சனம் பண்ணிட்டு இந்த அதிமுக கட்சி மீட்டெடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் கூட்டணி வைத்தீர்கள் என்றால் சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, யாருமே உங்களை ஏற்றுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் தான் திசை மாறி விஜயோட கூட்டணி வச்சா என்ன தப்புன்னு திரும்ப திரும்ப கேட்குறார்.